அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று நாம் அருள்மிகு பழனியாண்டவர் திருக்கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே அமைந்துள்ளது அப்படின்னா, நாமக்கல் மாவட்டம் பேளுக்குறிச்சி என்னும் ஊரில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. நாமக்கல்லில் இருந்து சேர்ந்தமங்கலம் வழியாக ராசிபுரம் செல்லும் ரோட்டில் 22 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பேளுக்குறிச்சி என்னும் ஊர் அமைந்துள்ளது. இங்கிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கொல்லிமலை அடிவாரத்தில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. 240 படிகள் ஏறினால் நாம் கோவிலை அடையலாம். கார்களில் கோவில் முன் நேராக செல்லவும் பாதை உள்ளது. சரி, இந்த கோவிலோட வரலாறு என்ன பார்க்கலாம். படைப்புக்குரிய மூலமான ஓம் என்னும் பிரணவ மந்திரத்திற்குரிய பொருளை பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோரிடம் முருகப்பெருமான் கேட்கிறார். மூவராலும் சரியாக பதில் கூற முடியவில்லை. இதனால் மூவரையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் அடக்கிய முருகப்பெருமான் பிரம்மசாஸ்தா என்னும் பெயருடன் பூலோகம் வந்தார். கொல்லிமலை அடிவாரத்தில் உள்ள கூவை மலை என்னும் குன்றில் தங்குகிறார். கூவை என்றால் பருது. கொல்லிமலையின் மேலிருந்து கூவை மலையை பார்த்தால் கழுகு சிறகை விரித்திருப்பது போன்ற தோற்றம் இருக்கும். எனவேதான் கூவை மலை என்ற பெயர் இங்கு ஏற்பட்டது. படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மும்மூர்த்திகளுக்குரிய தொழில்களையும் முருகப்பெருமான் தன் வசம் எடுத்துக்கொண்டார். பிறவியை தருவதற்கும் முடிப்பதற்கும் உரிய சகல அதிகாரமும் இவரிடம் உள்ளது. கொல்லிமலை சேர மன்னர்களால் ஆளப்பெற்ற பெருமையும் பழமையும் வாய்ந்ததாகும். வள்ளலாக விளங்கியவன் வல்வில் ஓரி. இவனது ஆட்சிக்குட்பட்ட இந்த பேளுக்குறிச்சி என்னும் ஊரில் முருகன் கோவிலை கட்டினார். பேளுக்குறிச்சி ஜமீன் பரம்பரையினரும் திருப்பணிகளும் செய்துள்ளனர். சிவன் பார்வதியின் அம்சமாக இருப்பவர் முருகப்பெருமான். அதனால் சிவனை குறிக்கும் வகையில் இந்த மூலவருக்கு பழனி ஆண்டவர் என்ற பெயர் ஏற்பட்டது. இந்த முருகப்பெருமான் வேடவர் குலத்தில் அருள் பாலிக்கிறார். இவர் நெற்றியில் திருநீரும் தீயை குறிக்கும் வகையில் நெற்றியில் பொட்டும் காணப்படுகிறது. அருணகிரிநாதரால் பாடல் பெற்றதும் அகத்தியர் பூஜித்த பெருமை பெற்றதுமான இத்தலம் சிறந்த பிரார்த்தனை தலமாகவும் விளங்குகிறது. சரி, கோவில் வரலாறு தெரிஞ்சாச்சு. கோவிலோட சிறப்புகள்லாம் என்ன பார்க்கலாம். மூலவர் பழனி ஆண்டவர் தனியாக வேடன் ரூபத்தில் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். இந்த முருகப்பெருமான் 3 வடிவங்களில் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். அது எப்படி அப்படின்னா, நம்ம முருகப்பெருமான நேராக நின்று வணங்கினால் வேடுவனை போலவும், வலதுபுறம் நின்று வணங்கினால் ஆண் வடிவமாகவும், இடதுபுறமாக வணங்கினால் பெண் வடிவமாகவும் 3 விதமாக காட்சி தருகிறார். 3 அடி உயரம் கொண்ட இந்த முருகப்பெருமான் சிலையை பின்பற்றியே போகர் பழனியில் உள்ள நவபாசன முருகப்பெருமான் சிலையை உருவாக்கினார் என்று கூறப்படுகிறது.
முருகன் வேடன் குலத்தில் இருப்பதால் தலையில் கொண்டை, வேங்கை மலர் கிரீடம், கொன்றை மலர் ஆகியவற்றை சூடியிருக்கிறார். மேலும் மார்பில் ருத்ராட்ச மாலை, காலில் காலணி, வீரத்தண்டை போன்றவற்றையும் அணிந்திருக்கிறார். இடது கையில் வேலும், இடுப்பில் கத்தியும், வலது கையில் சக்தி ஆயுதம் எனப்படும் வஜ்ரவேலும் கொண்ட முருகப்பெருமான் அருள் புரிந்து வருகிறார். இந்த மலையின் பின்புறம் கொல்லிமலை கைலாசத்தை நினைவுபடுத்தி எல்லாமே இங்கு அடக்கம் என்று சொல்லாமல் சொல்லி உயர்ந்து நிற்கும். இங்கு முருகர் வேட்டுவ குலத்தில் காட்சி தருகிறார். நிறையவே ரகசியங்களை உள்ளடக்கிய கோவிலும் ஆகும். கூவை மலையை கூர்ந்து கவனித்தால் ஒரு பாறையை கூட நாம் பார்க்க முடியாது. ஏதோ புட்களால் கம்பளம் நெய்து மலை மேல் விரித்தார் போல ஒரு பசுமை சூழ்ந்த இங்கு இருக்கும். இங்கு சேவலை முருகன் கையிலே அடக்கி வைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பத்மாசுரன் முருகனால் வதம் செய்யப்பட்டதும் அவனை முருகன் சேவலாகவும் மயிலாகவும் மாற்றினார் என்பது நாம் அறிந்தது. இந்த சேவலை தனது கையில் வைத்திருக்கிறார். மற்ற முருகன் கோவில்களில் நாம் பார்த்தால் சேவல் சின்னம் கொடியில் தான் இருக்கும். இங்கே சேவலை முருகன் கையிலே அடக்கி வைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த பத்மாசுரனை போல நீங்கள் ஆணவத்தை காட்டினால் உங்களை நான் அடக்குவேன் என்ற முருகப்பெருமான் நமக்கு உணர்த்துவது போல இந்த அமைப்பு இருக்கிறது. அகத்தியரின் உத்தரவுப்படி சிவகிரி, திகிரி என்னும் மலைகளை இமயமலையில் இருந்து ஒரு தண்டத்தின் இருபுறமும் கட்டி தூக்கி வந்தவன் தான் இந்த இடும்பன் என்னும் அசுரன். பார்ப்பதற்கு அது காவடி போலதான் இருக்கும். முருகப்பெருமான் அவனை தடுத்து அந்த மலைகளை தனதாக்கி கொண்டார். நமக்கு ஏற்படும் மலை போன்ற துன்பங்களை முருகப்பெருமானிடம் இறக்கி வைத்து விட்டால் போதும், அவன் பார்த்து கொள்வான் என்பதே காவடி தத்துவமாகும். அதனால்தான் முருகன் கோவில்களில் காவடி எடுக்கும் வழக்கமும் வந்தது. இந்த கோவிலிலும் இடும்பனுக்கு சன்னதி உள்ளது. இடும்பனுக்கு பூஜை முடிந்த பின்னரே முருகனுக்கு பூஜை செய்வது வழக்கமாகும். இந்த கோவிலில் மலை அடிவாரத்தில் பாறைகளுக்கு இடையே உள்ள யானை வடிவிலான வற்றாத சுனையை யானை பாலி தீர்த்தம் என்கின்றன. இதுதான் தல தீர்த்தமும் ஆகும். ஒருவர் ஒரே நேரத்தில் ஒரே உருவத்தில் பல்வேறு இடங்களில் காட்சியளிப்பது கனக குண்டலி யோகம் என்பர். இதற்கு அதிபதி முருகப்பெருமான். யோகாசன பயிற்சிகளில் ஈடுபட்டுள்ளவர்கள் அதில் சிறந்து விளங்க இந்த முருகனை வணங்கி வரலாம். சித்ரா பௌர்ணமி அன்று நடக்கும் சிறப்பு பூஜையில் சித்தர்கள் இங்கு வந்து வழிபடுவதாக நம்பிக்கை உள்ளது. அன்றிரவு 11:50 மணிக்கு பூஜை முடிந்ததும் 10 நிமிடம் சித்தர்கள் வழிபடுவதற்காக திரையிடப்படுகிறது. இப்படி இவ்வளோ விஷயங்கள் இருக்க இந்த முருகப்பெருமானின் அருளை நாமும் பெறுமும், அவரது தரிசனத்தை நாமும் காண்போம். இந்த கோவில் திறக்கும் நேரம் எப்பொழுது அப்படின்னா காலை 9 மணி முதல் மாலை 5:30 மணி வரை திறந்திருக்கும் திருத்தலம்.
அருள்மிகு பழனியாண்டவர் திருக்கோவிலில் சென்று நாம் தரிசனம் பெறுவோம். அவரின் அருளை முழுமையாக பெறுவோம். நன்றி, வணக்கம்.